மாபெரும் பல்நோக்கு இலவச மருத்துவ சேவை முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் படாளம் அரசு நடுநிலைப் பள்ளியில் மாபெரும் பல்நோக்கு இலவச மருத்துவ சேவை முகாம் நடைபெற்றது. அன்னை வாராஹி அறக்கட்டளை ஸ்ரீ சத்யசாய் மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையம் இணைந்து நடத்தும் மாபெரும் பல்நோக்கு இலவச மருத்துவ சேவை முகாம் படாளத்தை சுற்றியுள்ள பழையனூர், எல்.என்.புரம், அரசர்கோவில், பூதூர் சுற்றியுள்ள ஐந்து கிராமங்களில் உள்ள நூற்றிற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் முகாமில் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த இலவச மருத்துவ முகாமை ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தி ரவி, ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் வேண்டிய எல்லா ஏற்பாடுகளும் செய்து கொடுத்தனர். மேலும் இம்மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் உணவுப் பொட்டலங்கள் அன்னை வாராகி அறக்கட்டளை சார்பாக வழங்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மருத்துவர்கள் பரிசோதனைக்கு பின்பு இலவசமாக மருந்துகள் வழங்கினர். கிராம மக்கள் அனைவரும் ஸ்ரீ சத்யசாய் மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையம் தலைவர் ராஜகோபாலன், கௌரி ராஜகோபால், முகாமை ஏற்பாடு செய்த குருஜி வாராகி மைந்தனுக்கு பொதுமக்கள் நன்றியும் பாராட்டுகளும் தெரிவித்தனர்.
தெரியல சார். ஆமாம், தெரியுது சார், பிளாங்காக தெரியுது. Zero four.